அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, DEPARTMENT QUOTA S I preparation பண்ணி கொண்டிருக்கிற நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கிற ஓய்வு நேரத்தில் ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்காக so twenty five twenty five question நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் செக்ஷனாக நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் பிஎன்எஸ் ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தஞ்சி செக்ஷன் வரைக்கும் பார்த்துருக்கோம். இந்த பதிவில் எழுபத்தி ஆறு to section seventy six to hundred வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நம்முடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ச்சியாக உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா DEPARTMENT QUOTA மற்றும் ஓப்பன் கோட்டாவுக்கான எஸ்ஐ அண்டு பிசிக்கான online classes, offline classes, test batches எல்லாமே நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து போயிட்டுருக்கு, ஆன்லைன் கிளாஸஸ் போயிட்டு விருப்பம் உள்ள நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். So section seventy six, seventy five, sixty ஃபோர்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா அத்தியாயம் அஞ்சு பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் சம்மந்தமாக சொல்கிறது தான். ஸோ இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரிவு நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு, அறுபத்தி நாலு, அடுத்தது எழுபது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ கேங் ரேப் பார்த்தோம் அப்படின்னா எந்த பிரிவு ஆல்ரெடி நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ கேங் ரேப் எந்த பிரிவுன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அதே போல் பனிஷ்மெண்ட் ஃபார் ரேப் இது என்ன பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் ரீகால் பண்ணுங்க, நிறைய ரிவிஷன் பண்ணுங்கள். டிபார்ட்மெண்ட் கோட்டாவை பொறுத்தவரைக்கும் நம்ம திரும்ப திரும்ப படித்தா தான் செக்ஷன் வந்து நமக்கு வந்து மைண்டில் நிற்கும். ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் சிக்ஸ்டி ஃபோர், இதோட ஒன்று ஒன்று கூட்டுங்க செவன்ட்டி ஃபைவ், இது ரேப், பனிஷ்மெண்ட் ஃபார் ரேப், இது வந்து பாலியல் தாக்குதலுக்கான தண்டனை. ஸோ கேங் ரேப் பார்த்தோம்னா செக்ஷன் செவன்ட்டி, ஓகே தானே? ஸோ அதே போல் வந்து பார்த்தோம்னா திரும்ப திரும்ப ரேப் பண்ணுறது, அதே போல் வந்து ரேப் பண்ணி நடை நடைப்பணமாக மாற்றுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான பிரிவுகள் நம்ம வந்து பார்த்துக்கணும். ஓகே தானே? ஸோ அடுத்து பாருங்கள் எழுபத்தி ஆறு, ஆடைகளை கலைந்திடும் உட்கருத்துடன் பெண் மீது தாக்குதல் அல்லது குற்றமுறு வன்முறைன்னு பயன்படுத்துதல். ஸோ அவங்களுடைய தாக்குதல் பண்ணுறது, மிஸ்பிஹேவ் பண்ணுறது, ஓகே தானே? ஸோ உமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் இருந்தாலும் பிஎன்எஸ் சொல்கிற பிரிவு இந்த பிரிவு எழுபத்தி ஆறு. அடுத்து பாருங்கள் பிறல் பால் உணர்வு, வாயுரிசம் அப்படின்னு கேட்டு படிச்சிருப்போம். ஓகே தானே? அதை பற்றி சொல்கிறது எழுபத்தி ஏழு. பின்தொடர்தல் எழுபத்தி எட்டு. ஸோ ஏழுக்கு அடுத்து என்ன வரும்? எட்டு தான் வரும். ஏழுக்கு முன்னாடியே வர்றது எட்டு வருது. பின்தொடர்தல். இந்த பின்தொடரில் ஒரு சில எக்ஸப்ஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த நோக்கம், ஒருத்தவங்க சாதாரண ஒரு பொண்ணு போயிட்டு இருக்கு, பின்னாடியே தெரியாமல் ஒருத்தர் ஆண் போயிட்டு இருக்காரு அப்படின்னா அவர் பின்தொடர்றாருன்னு நம்ம என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. ஓகே தானே? அவருடைய நோக்கம், பின்தொடரல். அடுத்து பாருங்கள், ஒரு பெண்ணின் மானத்துக்கு பங்கம் விளைவிக்கும் உட்கருத்து கொல்லப்பட்ட சொல் அல்லது சைகை. சொல்லு, சைகை, செய்கை பார்த்துங்க. இது பர்டிகுலராக பார்த்தோம்னா பெண்ணுடைய மானத்திற்கு பங்கம் ஏற்படுத்தும் விதமாக. ஸோ ஏதாச்சும் ஆபாசமான செய்கைகள், ஆபாசமான சொல்கள் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு பனிஷ்மெண்ட் சொல்கிறது பிரிவு எழுபத்தி ஒன்பது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரிவு எதுன்னு பார்த்தோம்னா செக்ஷன் எயிட்டி. ஓகே தானே? கட்டாயம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வரதட்சணை மரணம் பற்றி சொல்கிற பிரிவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா செக்ஷன் எயிட்டி. ஓகேவா? ஸோ இந்த முறை பார்த்தோம் அப்படின்னா டோட்டலாக தௌசண்ட் ப்ளஸ் வேகன்சி வரப்போகுது. அதில் நமக்கு டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் வேகன்சி வரப்போகுது. ஸோ வரப்போகிற வேகன்சியில் இது கொஞ்சம் அதிகமான வேகன்சி. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஸோ முப்பது நாளில் நம்மளால் பிஎன்எஸ் அண்ட் பிஎன்எஸ்எஸ் பிஎஸ்சியை நம்மளால் முடிக்க முடியும், முடித்து காட்ட போகிறோம். ஸோ இதுக்கான வாய்ப்பு தான் நம்ம கிங் பேட்ச் ஃபோர் ஆல்ரெடி வந்து அட்மிஷன் ஃபுல்லாகிடுச்சு. இருந்தாலும் நம்ம கிளாஸை தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, இது வரைக்கும் தெரியல அப்படிங்கிற நண்பர்கள் நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, நீங்கள் என்ன ஜாயின் பண்ணிக்கலாம். கிங் பேட்ச் ஃபோரோட ஃபீஸ் பார்த்தோம்னா சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இது உங்களுக்கு வந்து live classes, recorded classes, P D F notes, test batch for all subject எல்லாமே கொடுத்துருவோம். B N S and B N S S, B S A, P S O administration மட்டும் இல்லாமல் உங்களுக்கு tamil அண்ட் இங்கிலீஷ், சைக்காலஜி எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவோம். வாய்ப்பை பயன்படுத்திங்க. நீங்கள் இதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா six thousand fees, six thousand five hundred நீங்கள் வந்து பே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்பருக்கு அனுப்பிச்சிங்கன்னா உங்களை ஆட் பண்ணிவிடுவாங்க. ஸோ பார்த்துக்கலாம். அடுத்து பாருங்கள் எயிட்டி ஒன். ஸோ எண்பது வரதட்சணை மரணம். எண்பத்தி ஒன்று சட்டப்பூர்வமாக திருமணம் செய்து வைக்கப்படாத செய்து வைக்கப்பட்டதாக நம்புமாறு வஞ்சனையாக தூண்டி ஆடவரால் விளைவிக்கப்பட்ட உடலுறவு. ஓகே தானே? அடுத்து பாருங்கள் எண்பத்தி ரெண்டு பாருங்கள், கணவன் அல்லது மனைவி உயிருடன் இருக்கும் பொழுது மீண்டும் திருமணம் செய்து கொள். இது ரொம்ப முக்கியமான பிரிவு, நோட் பண்ணி வச்சுங்க. நம்ம சொல்கிற முக்கியமான பிரிவுங்கிறத நோட் பண்ணி வச்சுங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்கள், சட்டப்பூர்வமான அல்லாத திருமணத்தில் மோசடியாக செய்யப்பட்ட திருமண சடங்கு. ஸோ ஒரே பொண்ணு ரெண்டு மூணு பேரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமண சடங்கு செஞ்சு ஏமாத்துறது, மோசடி பண்ணுறது இருக்குல்ல, அந்த இது, அதுக்கு பனிஷ்மெண்ட் சொல்கிறது எண்பத்தி மூணு. திருமணமான ஒரு பெண்ணை குற்றம் ஒரு உட்கருத்துடன் பசப்பி கடத்தி செல்லுதல் அல்லது கொண்டு செல்லுதல் அல்லது வைத்திருத்தல். கடத்திட்டு போகிறது, கடத்திட்டு போய் திருமணம் பண்ணுறாங்கல்ல, விருப்பம் இல்லாமல் ஒருத்தவங்களை வந்து கடத்திட்டு போகிறது. திருமணமான ஒரு பெண்ணை குற்றம் ஒரு உட்கருத்துடன் பசப்பி கடத்தி செல்லுதல். அதில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா திருமணமான ஒரு பெண்ணை, இதுதான் முக்கியமானது. ஸோ யார் வேணால் யார் கூட வாழலாம் அப்படின்னு சட்டங்கள் இருந்தாலும் சம்மதம் வித்தவுட் கன்சர்ன் கடத்திட்டு போகிறது குற்றம். அடுத்து பாருங்கள் எண்பத்தி அஞ்சு, பெண்ணின் கணவர் அல்லது கணவரின் உறவினர்கள் பெண்ணை கொடுமைப்படுத்துதல். கொடுமை அப்படின்னா என்ன அப்படிங்கிறது சொல்கிறது பிரிவு எண்பத்தி ஆறு. அதை பெண்ணின் கணவர் அல்லது கணவரின் உறவினர் கொடுமைப்படுத்துறது எண்பத்தஞ்சு. ஸோ எயிட்டி அப்படிங்கிறது வரதட்சணை மரணம். இதில் ஏழு ஆண்டுகளுக்குள் மரணம் ஏற்படும் பொழுது, திருமணமாகி ஏழு ஆண்டுகள் மரணம் ஏற்படும் பொழுது அந்த மரணம் அவருடைய கணவர் மற்றும் அவருடைய உறவினர்களால் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு தான் என்ன பண்ணுவாங்க, எடுத்துக்கொள்வாங்க. ஓகே தானே? அடுத்து பாருங்கள் எண்பத்தி ஏழு, கடத்தல். பெண்ணின் திருமணத்தை கட்டாயப்படுத்த தூண்டுதல். கடத்திட்டு போய் கட்டாயமாக என்ன பண்ணுறது, திருமணம் செய்கிறது எண்பத்தி ஏழு. அடுத்து பாருங்க கருவை சிதைத்தல், பிறக்காத குழந்தைகளுக்கு கேடுகள். இப்போ கருவை சிதைத்தல் அப்படிங்கிறது தெரிஞ்சு சிதைக்கிறது, தெரியாமல் சிதைக்கிறது. கருவுக்கு மட்டும் இறப்பை ஏற்படுத்துறது, தாய்க்கும் சேர்த்து இறப்பை ஏற்படுத்துறது. இதெல்லாம் நிறையா வகைகள் இருக்குது. ஃபஸ்ட்டு பாருங்கள் எண்பத்தி எட்டு, எட்டு எட்டு கருவை சிதைக்கிறது. எட்டு மாதத்தில் உள்ள கருவை சிதைச்சிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. எட்டு எட்டு கருவை சிதைத்தல். அடுத்து எண்பத்தி ஒன்பது, பெண்ணின் இசைவின்றி கருவை சிதைத்தல். ஸோ எண்பத்தெட்டு எண்பத்தொம்பது கருவை சிதைத்தல், பெண்ணின் இசைவின்றி கருவை சிதைத்தல். அடுத்து பாருங்க கரு சிதைவு விளைவிக்கும் உட்கருத்துடன் செய்யப்பட்ட செய்கையால் விளைவிக்கப்பட்ட மரணம், பிரிவு தொண்ணூறு. கரு சிதைவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ டேப்லெட் சாப்பிட்றாங்க, இதனால அந்த தாய்க்கு ஏதாச்சும் மரணம் ஏற்படுது அப்படின்னா அதான் பிரிவு தொண்ணூறு. தொண்ணூற்றி ஒன்று பாருங்க, குழந்தை உயிருடன் பிறப்பதை தடுக்கும் அல்லது பிறந்த பின் அதை இறக்க செய்யும் உட்கருத்துடன் செய்கை செய்யப்படுது. குழந்தையை மட்டும் காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சேர்றது தொண்ணூற்றி ஒன்று. அடுத்து பாருங்க, மரண விளைவிக்கும் குற்ற செயலினால் உயிர் பெற்று ஆனால் இன்னும் பிறக்காத ஒரு குழந்தையின் மரணத்தை விளைவித்தல். பிறக்காத ஒரு குழந்தையோட வயிற்றிலே குழந்தைய என்ன பண்ணுறது, குழந்தைய இது இறக்கிறதுக்கு ஏதாச்சும் பண்ணுறது, மருந்தோ விஷமோ கொடுக்குறது. ஓகேவா? தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்து பாருங்க குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ பன்னிரெண்டு வயதுக்கு உட்பட்ட ஒரு குழந்தை அப்படின்னா சப்போஸ் எல்லாம் மனநிலை பாதிக்கப்பட்ட குழந்தை இருக்குன்னா பெற்றோர்கள் பராமரிக்க முடியாமல் என்ன பண்ணிடுவாங்க, எங்கேயாச்சும் கொண்டு விட்டுருவாங்க. ஒரு குழந்தையை பெற்றோர் அல்லது பராமரிப்பு அதை கைவிட்டு விடுதல் அல்லது அபாயத்துக்கு உள்ளாக்குதல். அடுத்து தொண்ணூற்றி நாலு. ஸோ குழந்தை பிறந்துருது, சரி ஒரு இல்லீகல் கான்டாக்ட்னால ஏதாச்சும் குழந்தை பிறக்குது, அந்த குழந்தையுடைய உடலை ரகசியம் மறைக்கிறது, செத்த உடலை ரகசியமாக அப்புறப்படுத்துவதன் மூலம் பிறப்பை மறைத்தலுக்கான தண்டனை தொண்ணூற்றி நாலு. யாரேனும் ஒரு குழந்தையை பணியமர்த்துவோர், வேலைக்கு அமர்த்துவோர் அல்லது குற்றம் செய்ய ஈடுபடுத்துகிறார் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா குற்றம் செய்வதற்காக ஒரு குழந்தை என்ன பணி அமர்த்துறது, வேலைக்கு அமர்த்துறது. லேபர்லாம் சைல்டு லேபர்லாம் இருக்காங்கல்ல, அதெல்லாம் பற்றி சொல்கிறது தொண்ணூற்றி அஞ்சு. அடுத்தது கொள்முதல் குழந்தைன்னா குழந்தைய வந்து இதுக்காக வாங்குறது, இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ்க்காக என்ன பண்ணுறது, குழந்தைய வாங்குறது. அடுத்து பாருங்க தொண்ணூற்றி ஏழு, பத்து வயதுக்குட்பட்ட குழந்தை வசமுள்ள பொருளை திருடும் உட்கொள்வதுன்னு அந்த பிள்ளை பிடித்து செல்லுதல், அது கடத்தி செல்லுதல், பிள்ளைகளை கடத்தி செல்லுதல்.
பிள்ளைகளை கடத்தி செல்லுது நான் அப்படின்ட்டு இருக்கு. இருந்தாலும் பத்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைய அதுக்கிட்டே இருக்க அது போட்டுருக்க செயின் இல்லை அதுக்கிட்டே இருக்க பொருளை வந்து வாங்கிறதுக்காக பண்ணுறது தொண்ணூற்றி ஏழு. பாலியல் தொழிலில் பொருட்டு இளவரை விற்பனை செய்தல், ப்ராஸ்டியூஷனுக்காக இளவரை என்ன பண்ணுறது, விற்பனை செய்கிறது. அதில் ஆண் பெண் இருவரும் வந்துடுவாங்க. அடுத்து பாருங்கள், விபச்சாரத்துக்காக குழந்தைகளை வாங்குதல், இது வந்து விற்பனை தொண்ணூற்றி எட்டு விற்பனை, தொண்ணூற்றி ஒன்பது வாங்குதல். ஓகேவா? ஸோ அத்தியாயம் ஆறு மனித உடலை பாதிக்கும் குற்றங்களை பற்றி சொல்கிறது, உயிரை பாதிக்கும் குற்றங்கள். அதில் நூறு மரண விளைவிக்கும் குற்றம். ஸோ எழுபத்தி ஆறுலேருந்து நூறு வரைக்கும் முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ நீங்கள் திரும்ப திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா செக்ஷன் என்ன ஆகிடும், ஞாபகம் வந்துடும். ஸோ நீங்கள் பஸ்ஸில் போயிட்டுருக்கீங்க, ஏதாச்சும் உங்களுக்கு வந்து புக் இல்லாத டைம், ஏதாச்சும் ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த வீடியோ வந்து பயன்படுத்திங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து எலிஜிபிள் ஆகிருக்கீங்க டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு, இல்லை ஃபஸ்ட் டைம் நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பண்ணுவோம், செக்ஷன் ஒன் not ஒன்லேருந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் பார்ப்போம். தொடர்ச்சியாக நம்ம என்ன பண்ணுவோம், டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் செக்ஷனாக எல்லா செக்ஷனையும் நம்ம என்ன பண்ணுவோம், கவர் பண்ணுவோம். ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.